Y S R film சார்பில் பிரபல இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தயாரித்து ஸ்பினித் சுகுமார் இயக்கியுள்ள புதிய படம் Sweetheart. rio கதாநாயகனாக நடித்துள்ளார். gopikaramesh கதாநாயகியாக நடித்துள்ளார். ரெடின் கிங்ஸ்லி, ரெஞ்சி பணிக்கர், அருணாச்சலம், துளசி சிவமணி, பாசி ஹரிராயா, சுரேஷ் சக்கரவர்த்தி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். கடந்த பதினாலாம் தேதி திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் Sweetheart படம் குறித்து இயக்குனர் ஸ்பினித் கூறியதாவது: தமிழ் சினிமாவில் எத்தனையோ காதல் கதைகள் வந்துவிட்டன. ஆனால் Sweetheart படம் வழக்கமான காதல் கதை என்றாலும் அதன் கதைக்களம் புதியது. சிறு வயதிலேயே பெற்றோரை பிரிந்து தனிமையின் பிடியில் வளர்ந்து வரும் இளைஞன் காதல் மீது நம்பிக்கை இல்லாதவராக இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் ஒரு இளம்பெண்ணுடன் காதல் வயப்பட்டு பழகுகிறார். அந்த இளம்பெண் கர்ப்பம் தருகிறார். குழந்தையை பெற்றுக்கொள்ள அந்த பெண் தயாராக இருந்தாலும் இளைஞன் அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறார். கருவை கலைக்க நடவடிக்கை எடுக்கிறார். அது நடந்ததா இல்லையா, காதலர்கள் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்தார்களா இல்லையா என்ற பரபரப்பான கேள்விகளுக்கு விடை சொல்கிறது மீதி கதை. joe படத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு அட்டகாசமான காதல் கதையில் அசத்தியுள்ளார் rio. இவரது நடிப்பு படத்துக்கு மிகப்பெரிய பலம். காதலை வெறுக்கும் போதும் பின்னர் காதலில் மாட்டிக்கொண்டு தவிக்கும் போதும் அவரது நடிப்பு பாராட்டை அள்ளுகிறது. அழகான நடிப்பால் கோபிகா வசீகரிக்கிறார். காதலில் ஈடுபடுவது, ரொமான்ஸ், பிறகு பிரேக்கப் என பல்வேறு பரிணாமங்களில் உணர்ச்சி பூர்வமான நடிப்பை கொட்டியுள்ளார். அனைத்து நடிகர் நடிகைகளும் நிறைவான நடிப்பை வழங்கி தங்கள் கதாபாத்திரங்களுக்கு சிறப்பு சேர்க்கிறார்கள். பாலாஜி சுப்பிரமணியம் ஒளிப்பதிவில் காதல் காட்சிகள் கண்களுக்கு விருந்தாக்கின்றன. யுவன் சங்கர் ராஜா இசையில் பாடல்கள் உயிரோட்டமாக உள்ளது. எப்போதும் நல்ல படங்களுக்கு ரசிகர்கள் அங்கீகாரம் அளிக்க தவறுவது கிடையாது. அந்த வகையில் Sweetheart படத்துக்கு ரசிகர்களின் அங்கீகாரம் இரட்டிப்பாகவே கிடைத்துள்ளது. திரையிட்ட இடங்களில் எல்லாமே ரசிகர்கள் கூட்டம், குறிப்பாக இளம் தலைமுறையினரின் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. அனைத்து தரப்பினரும் இந்த படத்தை கொண்டாடி வருகிறார்கள். ரிப்பீட் ஆடியன்ஸ் வருகையும் சிறப்பாக இருக்கிறது. ரசிகர்கள் அனைவருமே இப்போதைய சூழலுக்கேற்ற கருத்தான படம் என கொண்டாடி வருகிறார்கள். விமர்சகர்களும் நல்ல விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நல்ல படைப்பு உருவாக ஆணிவராக இருந்து உதவிய யுவன் சங்கர் ராஜாவுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. வெற்றிக்கு உழைத்த நடிகர் நடிகைகள் அத்தனை பேருக்கும் படக்குழுவினருக்கும் எங்களது நன்றி. இந்த படத்தை வெற்றி படமாக்கிய ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றி என்று தெரிவித்துள்ளார்.